கோவிலில் நடக்கும் கூத்து லீக்கான ஆ*பா.ச வீடியோ, அதிர்ச்சியில் பக்தர்கள், அண்ணாமலை எங்கே? இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தெரியும். அதாவது ஐயோ இந்துக்களுக்கு ஒரு ஆபத்தா அப்படின்லாம் பொங்கி எழக்கூடிய அண்ணாமலை உள்ளிட்டவர்களை காணும். இந்த வீடியோ வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில இப்ப வீடியோ அப்படின்னு உடனே உங்களுக்கு ஆப்வியஸ்லி டக்குன்னு அண்ணாமலை ஞாபகம் வந்திருக்கும். வீடியோ ஆடியோ அப்படின்னு ஒண்ணு. இப்ப இந்த வீடியோ இருக்குல்ல, இதை வந்து நீங்க குடும்பத்தோட உட்காந்து கேட்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. வீடியோ முழுக்க ஒரே ஆபாசம் வைங்க. நம்ம முடிஞ்ச அளவு அதை எடிட் பண்ணி நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், பீப்லாம் போட்டு காட்டுறேன், நீங்க பார்க்க முடியும். அந்த பாக்குற மாதிரி நான் எடிட் பண்ணி காட்டுறேன், நீங்க பாருங்க, உள்ள நான் காட்டுறேன். இப்ப நம்மோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, ஆ ஊ ஹிந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய ஹெச் ராஜா, ஐயா அர்ஜுன் சம்பத், அண்ணாமலை, இந்த கூட்டமெல்லாம் இப்ப எங்க போச்சுன்னு தெரியல. இந்த வீடியோ இவ்வளவு வைரலான பிறகும் இந்த கூட்டத்தை காணவில்லை அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இன்னொன்று, இந்த கூட்டம் இருக்குல்ல, இன்னைக்கு இந்த ஆபாச வீடியோ இருக்குல்ல, இந்த கூட்டத்திட்ட கேட்க வேண்டிய இன்னும் மிக முக்கியமானது ஒரு கேள்வி இருக்குது. இந்த வீடியோ ஆதாரத்தை வைத்தே கேட்க வேண்டிய மிக மிக முக்கியமானது ஒரு கேள்வி. அந்த கேள்வி நம்ம வந்து இந்த வீடியோக்குள் கேட்க வேண்டியிருக்கிறது. அனைத்து கேள்விகளையும் வீடியோ ஆதாரத்தோடு Tamil Kelvi முன்வைக்கிறது. கேள்விகளுக்குள் செல்வோம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். முகநூல்லையும் தமிழ் கேள்வியை ஃபாலோ பண்ணுங்க, ட்விட்டர்லையும் தமிழ் கேள்வியை ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்லையும் தமிழ் கேள்வியினுடைய ஐடி இருக்குது. இது இல்லாம நம்ம வந்து இன்னும் பல சமூக வலைத்தள பக்கங்களிலும் நம்ம வந்து ஸ்பாட்டிஃபை உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களிலும் தமிழ் கேள்வியினுடைய சர்வீஸ் சேவை இருக்கிறது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். இப்போ இன்னைக்கு அந்த வீடியோ இருக்குல்ல, இது வந்து காஞ்சிபுரத்துல, காஞ்சிபுரம்னு உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகே, காஞ்சிபுரத்துல நடந்த அந்த ஐயங்கார்கள் அந்த வீடியோ தான். ஐயங்கார்களுடைய ஒரு மாதிரி அது ஒரு ஏடாகூடமான வீடியோன்னு வைங்க. ரெண்டு தரப்புக்கு நடக்கிற சண்டை உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, vadakalai thenkalai சண்டை, அது நமக்கு தெரிஞ்சது. இந்த vadakalai thenkalai சண்டையில இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஆனா ஆவன்னால ஆரம்பிச்சு O O A A K K, ஆமா நீங்க கெஸ் பண்ணிக்க, எனக்கு என்னால சொல்ல முடியாது, இப்படி எல்லா விதமான கெட்ட கெட்ட வார்த்தைகளையும் பச்சை பச்சையா பேசி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பஞ்ச கச்சத்தை கட்டிக்கிட்டு நெத்தி நிறைய நாமம் திருமண் இட்டுக்கொண்டு ரெண்டு கூட்டமா குரூப்பா பிரிஞ்சு வடகலையும் தென்கலையும் சண்டை. அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஐயங்காரு ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு ஏய் அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து ரொம்ப அருவருப்பா, அதை நான் அதெல்லாம் எனக்கு நான் வேண்டாம் விடுங்க, நான் சொல்ல விரும்பல, தமிழ் கேள்விக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, விட்டுருங்க, கர்மம் போய் தொலையுது. நீங்க வீடியோ பாப்பீங்க, உங்களுக்கே புரியும். இப்போ எனக்கு சில கேள்வி இருக்குது. அந்த கேள்வி அந்த வீடியோவை நான் பிளே பண்ணிட்டு நான் கேட்கிறேன். இந்த கேள்விகளுக்கு அண்ணாமலை, ஹெச் ராஜா, நம்முடைய அர்ஜுன் சம்பத் உள்ளிட்டவர்கள் பதில் சொல்வார்களா அப்படிங்கிறத வீடியோவை பார்த்த பிறகு நான் கேள்விகளுக்குள்ள போறேன். நீங்க அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க, பீப் சவுண்டோட பாருங்க.
பாத்துட்டீங்களா? எவ்வளவு வக்கரம், எவ்வளவு ஆபாசம், எவ்வளவு அருவருப்பு. இதே மாதிரி வந்து பக்தர்களை அடிக்கிறது, இந்த கூத்தெல்லாம் சிதம்பரத்திலையும் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். சிதம்பரம் தீட்சிதர்களும் இதே மாதிரியான கூத்துக்களை செய்தார்கள். போன பெண்களை எல்லாம் கை நீட்டி அடிக்கிறது இல்லையா, அங்க உட்காந்து செல்போன் பாக்குறது. பல கோவில்கள் நம்ம இதை பார்த்திருக்கோம். சில கோவில்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள இந்த பூஜை பண்றேங்கிற பேர் வழியில உள்ள இருக்கக்கூடியவர்கள் செல்போன்ல உட்கார்ந்துட்டு ஆபாச படம் பார்க்கிறது, புகையிலைகளை போட்டுக்கொள்வது, போற பக்தர்கள் மனமுருகி கடவுள்கிட்ட எப்படியாவது தங்கள் பிரச்சனை தீரணும், தங்கள் வாழ்வு சிறக்கணும், நல்லா இருக்கணும்னு மனம் உருகி வேண்டி அழுது விரதம் இருந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்குள்ள இவனுங்க என்ன கூத்தடிக்கிறான் அப்படின்னா நீங்க பாக்குறீங்க, ரைட்டா? இப்ப ஏன் கோவிலை வந்து இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில இருந்து எடுக்கணும்னு இந்த கூட்டம் துடிக்குதுன்னா, இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனால ஓரளவுக்காவது கண்ட்ரோல் பண்ணி இழுத்து நிறுத்த முடியுது, ரைட்டா? இப்ப இந்த கூட்டத்தெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியல, ரைட்டா? இப்ப நீங்க டோட்டலா அரசுக்கும் இந்த கோயில்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு முடிவு வந்துச்சுன்னா இந்த கூட்டம் கோவில்களுக்குள் என்னெல்லாம் செய்யும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே காஞ்சிபுரத்துல தேவநாதன் குருக்கள் அப்படின்னு ஒரு குருக்கள் என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கர்ப்ப கிரகத்திற்குள்ளேயே வைத்து ஒரு பெண்ணோடு பாலியல் ரீதியாக என்ன மாதிரியான அவர் வந்து ஒரு கண்ணிய குறைவான இல்லையா? நீங்க நான் என்ன சொல்ல, அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதை விடுங்க. ஆனா நீ கோவிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, கோவிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அப்ப கோயில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு இது இருக்கு, நம்பிக்கை இருக்குது. நீங்க அந்த பக்தர்களை காயல்படுத்துறீங்கல்ல இல்லையா? அப்ப நீ என்ன நினைக்கிற? அப்ப நீ வந்து வர்ற பக்தன் தான் அதை சாமியா நினைக்கிறான். நீ அதை சாமியா நினைச்சிருந்தேன்னா உன்னால அங்க உட்காந்துட்டு இப்படி கூத்தடிக்க முடியுமா? முடிஞ்சிருக்காது. நீங்க கூத்தடிக்கிறீங்க, ரைட். இப்ப இதெல்லாம் விடுங்க. இப்ப நம்மோட கேள்வி, இவ்வளவு கூத்தடிக்கிறாங்க, இவ்வளவு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறாங்க, இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? சூத்ரா, சூத்ராலோட சேராதடா, கெட்டு போயிடுவ. கேட்டீங்களா இதெல்லாம்? ஏதோ அவங்க ஆத்து பிள்ளை எல்லாம் சூத்ராலோட சேர்ந்தா கெட்டு போயிருங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இப்ப நீங்க என்னென்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க, பேசுறீங்க? சரி, தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு முடிவை கொண்டு வந்து கோவில்களில் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும்ங்கிறத கட்டாயமாக்குறாரு. நீங்க உடனே போர்க்கொடி தூக்கினீர்கள். ஐயோ கோயிலுடைய புனிதமே போச்சு நீங்க, ரைட்டா? அதெல்லாம் கிடையாது, சட்டம் சட்டம் தான் அப்படின்னு போட்டு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் எழுதி போட்டு போர்டும் போட்டு தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடியவருடைய விவரங்களையும் அங்க போட்டாங்க. நீங்க தமிழில் அர்ச்சனையே செய்யக்கூடாதுன்னு வழக்கெல்லாம் போட்டீங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு வழக்கு போட்டீங்க. இப்ப நீங்க பேசுனீங்களே ஆ ஆ இ இ உ உ ஓ ஓ கெட்ட வார்த்தை, இதெல்லாம் சமஸ்கிருதமா தமிழா?
தமிழில் கோவிலில் நல்லதை சொல்லக்கூடாது. சிதம்பரம் தீட்சிதர்கள் தமிழில் தேவாரம் திருவாசகத்தை பாடக்கூடாதுங்கிறான் கோயிலுக்குள்ள. அந்த மண்டபத்தில் நின்று பாடுவதற்கு ஆறுமுக ஓதுவாருக்கு அனுமதி மறுக்கப்பட்டு அவர் சிவனடியார் ஆறுமுக ஓதுவார் குண்டு கட்டாக தூக்கி இவனை வெளியில வீசிட்டான் தீட்சிதர்கள்லாம் சேர்ந்து. அன்னைக்கு எந்த ஹிந்துக்களின் பாதுகாவலும் சண்டைக்கு வரல. எப்படா ஒரு ஹிந்து தூக்கி வெளியில வீசுவேன்னு கேட்கல. அவர் கெட்ட வார்த்தை பேச போகல. அவர் என்ன பேச போனார்? தேவாரமும் திருவாசகமும் பாடச் சென்றார். அப்ப தேவாரம் பாடச் சென்ற ஆறுமுக ஓதுவாரை தூக்கி வெளியில வீசுற ஒரே காரணம் தமிழ். இங்க கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான். அ ஆ இ ஈ உ ஊ ஓ ஓ எல்லா எழுத்துக்களிலும் தொடங்கக்கூடிய கெட்ட வார்த்தைகளை குச்சநாச்சமின்றி பொது வெளியில பயன்படுத்துறான். வேட்டி அவுத்து காட்ட வாங்குறான் ஒருத்தன். இவன் கோயிலுக்குள்ள போலாம், இவன் மணி ஆட்டலாம், இவன் பூஜை பண்ணலாம். ஆனா தமிழில் 4000 திவ்ய பிரபந்தம் பாடி அல்லது தேவாரம் பாடி அல்லது திருவாசகம் பாடி சிவபுராணம் சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஒருத்தர் என்ன செஞ்சிடக்கூடாது, சிவனை வழிபட்டு விடக்கூடாது. அது தீட்டா போயிடும். ஆனா கெட்ட கெட்ட வார்த்தையில நீங்க திட்டிக்கலாம். நல்லா இருக்குல்ல? எந்த ஊர் நியாயம்? எந்த ஊர் நியாயம்? அப்ப இவர்களுக்கு இன்னொன்னு நீங்க பாருங்க, தஞ்சை பெருவுடையார் கோவில் குடமுழுக்கு விழா தமிழில் வந்து குடமுழுக்க நடத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு வருது. எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போறாங்க, வழக்கு. இப்ப கடைசி என்ன முடிவாச்சு? சமஸ்கிருதத்திலையும் பண்ணுங்க தமிழிலும் பண்ணுங்கன்னு ரெண்டு. நான் இப்போ அந்த தேர்தல் பரப்புரைக்காக தஞ்சாவூர் போயிருந்தேன். அங்கே என்னை நண்பர்கள் சந்தித்தார்கள். அந்த நண்பர்கள் சொன்னார்கள், அந்த குடமுழுக்குல சமஸ்கிருதத்துல இவங்க பண்ணாங்க, எங்களுக்கு வந்து ஒட்டலை, எங்களுக்கு அது வந்து எந்த இடத்துலயும் ஒரு உணர்வை ஏற்படுத்தல. ஆனால் தமிழில் அந்த ஓதுவார்கள் அங்கே சென்று தமிழில் வந்து அவர் சொன்னார், இந்த வார்த்தை அப்படியே சொன்னார் அந்த நண்பர், நான் அந்த வார்த்தை அப்படியே சொல்றேன், சிவனோடு நேரடியா பேசினாங்க அப்படின்னாரு. எப்படி சிவனோட நேரடியா பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க வந்து அவ்வளவு உணர்ச்சி பெருக்கோடு அந்த ஆடி நடனமிட்டு சிவதாண்டவம் ஆடி இவங்க சிவனோடு நேரடியாக பேசுவது போன்ற ஒரு உணர்வை ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படுத்தி ஒவ்வொருவரும் மெய் சிலிர்க்க அப்படியே என்ன சொல்றது உணர்ச்சி வயப்பட்டு எல்லோரும் கத்துனாங்களாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு எல்லோரும் கத்துனோம். அந்த உணர்வை தமிழ் ஏற்படுத்தியதுன்னு நீங்க கூடவே கூடாதுங்கிறீங்க. இப்ப தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடாது, ஆனா தமிழ்ல ஆபாசமா என்ன செஞ்சுக்கலாம், திட்டி சண்டை போட்டுக்கலாம், வேட்டி அவுத்து காட்டலாம் பொது வெளியில. இல்ல ஒரு பய கண்டிக்க மாட்டேங்கிறான, துப்பு இல்ல. இப்ப நம்ம அண்ணாமலை ஏன் இதுல இழுக்கிறோம், அண்ணாமலை ஏன் கேக்குறோம்னா, இப்ப அண்ணாமலை ஹிந்துக்களின் ஆபத்து, ஹிந்துக்களின் கோவில்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி பண்ணிடுச்சு, ஹிந்து விரோத அரசு ஆகும்னு சொல்றீங்கல்ல. இப்ப ஒரு ஹிந்துவை பார்த்து, ஒரு ஐயங்காரை பார்த்து இன்னொரு ஐயங்கார் கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. இப்ப இந்த ரெண்டு ஐயங்கார்ல எந்த ஐயங்கார் பக்கம் நீ நிக்க போற? இந்த ரெண்டு ஹிந்து பக்கம் எந்த ஹிந்து பக்கம் நீ நிக்க போற?
இல்ல? அப்ப இதுவே சும்மா எவனாவது ஒரு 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 டீ கடையில சண்டை வந்திருக்கும், பக்கத்துல இருந்து ஒரு பாய்க்கும் ஒரு ஹிந்துவுக்கும், அதை ஒரு பெரிய இந்தியா பாகிஸ்தான் வார் மாதிரி மாத்துறதுக்கு ட்ரை பண்ற நீங்க பலகாலம் தீர்க்கப்படாத இந்த பிரச்சனையில உங்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன? ஹிந்துக்களின் பாதுகாவலருடைய நிலைப்பாடு என்ன? எவனும் வாய் திறக்க மாட்டான் இல்லையா? இப்ப இது இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்ல, இது காலங்காலமாக நடக்கிறது. இப்ப நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இத, கருப்பர் கூட்டம் அவங்க நாத்திகர்கள், அவர்களுக்கு இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை இல்லை என்பதை வெளிப்படையாக சொல்லி புராணங்களிலும் இதிகாசங்களிலும் அவர்கள் முரண்படக்கூடிய செய்திகளை அவர்கள் தர்க்க ரீதியாகவோ அல்லது ஆதாரங்களோடோ அறிவியல் பூர்வமாகவோ வைக்கிறார்கள். அப்படி வச்சாங்க. அப்படி வைத்தவர்கள் சஷ்டி கவசத்தை பத்தி ஒரு காணொலி பதிவேற்றாங்க. அவன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், அதுக்கே நீ அவ்வளவு கோவப்பட்டு இல்லை, இவங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தானே, கடவுளை வச்சுக்கிட்டு சாமியை வச்சுக்கிட்டு இப்படி கெட்ட வார்த்தையில பேசலாமா? பேசலாமா? கூடாதுல்ல. என்ன செய்ய போறீங்க? யார் தண்டிக்க போறா? ஹெச் ராஜா எங்க? அண்ணாமலை எங்க? அர்ஜுன் சம்பத் எங்க? இந்த கேள்விகளை நம்ம திருப்பி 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 வேண்டிய தேவையும் அவசியமும் எழுகிறது. இந்த கூத்தெல்லாம் நடந்ததுனாலதான் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் கோயில்கள் கட்டாயம் தொடர வேண்டும் என்று நாம வலியுறுத்துகிறோம். நீஷ பாசை உங்களுக்கு நினைவு இருக்கும். காஞ்சி சங்கராச்சாரியார் சொன்னார், அது ஒரு பக்கம், அதை விட்டுருங்க. சமீபத்துல தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் நாராயணன், இந்த வீடியோ வைரலாச்சு, உங்களுக்கு தெரியும். நம்ம தமிழ் கேள்வியில அந்த வீடியோ ஆதாரத்தோடய பேசியிருக்கோம், அந்த வீடியோ எடுத்து பேசிக்கிறோம். அவர் ஒரு கூட்டத்துல பேசுறார், பிராமணர் சங்க கூட்டத்துல பேசுறார். அவர் சொல்றார், நான் ஒரு ஆத்துக்கு போயிருந்தேன், அந்த ஆத்துல மாமி குழந்தை மாமாவுக்கு தண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டா, எனக்கு மனசே தாங்கல, நான் ரொம்ப எனக்கு வந்து டென்ஷன் ஆயிடுத்து. வீடியோ இருக்குங்க. அவர் சொல்றாரு, நான் அந்த மாமிட்ட கேட்டேன், மாமி நீங்களே இப்படி பேசலாமா? ஏன் மாமி தீர்த்தம் கொடுங்கோ, குழந்தை மாமாவுக்கு தீர்த்தம் கொடு, ஜலம் கொடுன்னு சொல்லப்படாதா அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அந்த மாமி சொன்னா, மன்னிச்சுக்கோங்க மாமா, என்ன பண்றது, இந்த பஸ்ல எல்லாம் போய் வந்து பழகி, இவாளோட எல்லாம் பழகி, யாரு இவாள்னா யாரு, சுத்ரால், இவாளோட எல்லாம் பழகி போய் வந்து இந்த பாலா போன சனியன், சனியன்கிறது எதுன்னு உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல சனியன் அவ சொல்றது தமிழ, இந்த பாலா போன சனிய என் வாயில ஒட்டிண்டு கொடுத்து. நான் எதையும் மிகைப்படுத்தல, நான் எந்த ஒரு சமூகத்தையும் குறை மதிப்பீடு செய்யல, எந்த ஒரு சமூகத்தையும் புகழவும் இல்லை, குறை மதிப்பீடும் செய்யல, எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராகவும் நான் பேசல. இவர்கள் பேசிய காணொலிகளின் மீதான என்னுடைய விமர்சன பார்வையை வைக்கிறேன். என்னுடைய விமர்சன பார்வை தவறு என்று கருதுபவர்கள் யாரேனும் இருப்பீர்களே என்று சொன்னால், நீங்க இத சொன்னாங்கல்ல அவங்கள முதல்ல போய் கேளுங்க.
சொன்னவங்களை நீங்க விட்டுறீங்க. இப்படி சொன்னாங்கன்னு எடுத்து சொல்ற எங்கள் மீது என்ன செய்யக்கூடாது, பாயக்கூடாது. இப்ப சமீபத்துல ஒரு நடிகர், அவர் இல்லைன்ட்டார், அவருடைய ஆடியோவே இல்லை அப்படின்னு அப்புறம் அவர் சொல்றாரு. அப்புறம் நம்ம அதை வந்து போய் தான் நிரூபிக்கணும், அதை விடுங்க, அவரோடதா இல்லையாங்கிறது. அவர் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அவருடைய அப்படியே வச்சுப்போம், அவர் சொன்ன வாதத்தை நம்பியே பேசுறாரு. ஆனா அவருடைய வீடியோவாக ஒரு வீடியோ பகிரப்பட்டுச்சு. அந்த வீடியோல என்ன இருந்துச்சு? தலித் சமூகங்களை குறிப்பிட்டு அவங்க கூட இப்படி அவங்கள மாதிரி நீ பேசுற, அதாவது கண்ணிய குறைவாக தரம் தாழ்ந்து ஆபாசமாக அவருடைய இணையர் இப்போ அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க பேசுறாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றாரு, நீ நல்ல பிராமணாத்து குடும்பத்துல பிறந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு உழைக்கும் சமூகங்களை, தமிழ் குடிகளை, பாட்டாளி வர்க்கத்தை குறிப்பிட்டு சொல்லிட்டு, நாங்க பேரை குறிப்பிட விரும்பல, குறிப்பிட்டு சொல்லிட்டு அந்த இளைஞர், அந்த நடிகர் என்ன சொல்றாரு, அவங்கள மாதிரி ஏன் பேசுற? இப்போ அது என் வீடியோ இல்லைன்னு அவர் சொல்லிட்டார், விட்டுருவோம். ஆனா அவருடைய வீடியோவா இல்லையாங்கிறத அவருடைய மனசாட்சிக்கு விட்டுருவோம். அவர் சொன்னார்தாக சொல்லப்பட்ட வீடியோ பரவிச்சு நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப செய்தி அதல்ல. ஆனால் இது போன்ற மனநிலை சமூகத்தில் இருக்கிறதா இல்லையா? இது போன்ற மனநிலையில் என்னமோ ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் சமூகங்களை சேர்ந்தவர்கள் எந்நேரமும் கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பார்வையும், நான் பலமுறை சொல்லிக்க, வட சென்னையில இருக்கிறவங்கலாம் வந்து கெட்ட வார்த்தை பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றமும், இவங்கெல்லாம் வந்து எப்பவும் தேவபாஷையில் உரையாடி கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தையும் இவர்கள் பொதுவெளியில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளபூர்வமாக உள்ளபடியே இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு இந்த விஞ்ஞான யுகத்தில் ஆதாரப்பூர்வமாக வெளிவந்திருக்கிறது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்ப அவர்களுக்குள்ளே சண்டை வருகின்ற பொழுதே அவர்கள் இவ்வாறு ஒருவர் மீது ஒருவர் ஆதிக்கத்தை செலுத்த முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாகவும் தங்களுக்கு கீழுள்ளவர்கள் தாழ்ந்தவர்களாகவும் எண்ணுகின்ற ஒரு பொழுது, தங்களுக்கு கீழே இருக்கிறார்கள் குறிப்பிட்ட சமூகத்து மக்கள், இவங்க இவங்க இவங்கெல்லாம் தனக்கு கீழே என்று நினைக்கக்கூடிய அவர்கள் நம்ம தாத்தனையும் பாட்டனையும் எப்படி நடத்தியிருப்பான்னு யோசிச்சுக்க. ஒரே ஹிந்து தான், ஒரே சமூகம் தான், ஒரே ஹிந்துல ஒரே சமூகத்துக்குள்ளேயே அவன் என்ன செய்யறான், ஒருத்தன் மீது ஒருத்தன் இன்னொரு ஆளுமையும் அதிகாரத்தையும் செய்யறான். இதெல்லாம் எதுக்கு? திவ்ய பிரபந்தம் யார் முதல்ல பாடுறதுங்கிறத சண்டை. எளிமையா சொன்னா சாமி கும்பிடுறதுல சண்டை, அப்படி வச்சுக்கோங்க. மந்திரம் சொல்றதுல சண்டை. டேய், இதுக்கு நீங்க மந்திரம் சொல்லாமலே இருக்கலாமாடா, பெருமாள் நிம்மதியா இருப்பாரு. இப்ப நீங்க யார் முதல்ல மந்திரம் சொல்றீங்க, யார் முதல்ல திவ்ய பிரபந்தம் பாடுறீங்கிறது அல்ல பெருமாளுக்கு முக்கியம். பெருமாள் முன்னாடி நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆபாசமா கெட்ட வார்த்தை சொல்லி சண்டை போடக்கூடாது. பெருமாள் அதை விரும்புவாரா?
இல்லையா? அப்ப நீங்க பெருமாளையும் மதிக்கல இல்லையா, திவ்ய பிரபந்தத்தையும் மதிக்கல, சுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள், குழந்தைகள், அவங்க முன்னாடி கண்ணிய குறைவா பேசினா எல்லாரும் பாத்துருவானே, இது என்ன நல்லாவா இருக்கு, ஒரு பொது வெளியில இப்படி சண்டை போடுறோமே, அதையும் நினைக்கல. அப்ப நீங்க அரசுக்கும் கட்டுப்படல, சமூகத்துக்கும் கட்டுப்படல, கடவுளுக்கும் கட்டுப்படல இல்லையா? இருக்கு. இந்த நிலைமைதான் இருக்கிறது. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து உயர்ந்தவர்கள் அல்லது குறிப்பிட்ட சிலர் அப்படிங்கிற பார்வை இருந்தால் அந்த பார்வையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது சொல்கிறேன். இந்த vadakalai thenkalai பிரச்சனை விரைவில் தீர வேண்டும். பெருமாள் எல்லோருக்கும் சொந்தம், எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வழிபடுங்கள். அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து வழிபடுங்க, எல்லோருக்கும் வழிவிடுங்கள், எல்லோரும் வழிபடுங்கள், எல்லோருக்கும் வழிவிடுங்கள், எல்லோரும் வழிபடுங்கள். விருப்பம் இருக்கக்கூடியவ எந்த சாதியினராக இருந்தாலும் அவர்கள் போய் பெருமாளை வழிபடட்டும். அதற்கு குறுக்கே நிற்காதீர்கள், ஆபாசமாக சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். ரைட்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவு தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.